இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் குறித்து நடந்த விவாதம் எதிர்பாராத பெரிய சர்ச்சையாக உருவெடுத்து அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் கோபிநாத்துக்கு மிக பெரும் அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் மிக மிக முக்கியமாக இதெல்லாம் ஒரு செட்டப்பு நாடகம் அப்படின்ற மாதிரி மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி அதில் வேடிக்கை பார்க்குது இந்த விஜய் டிவி அப்படின்னுட்டு அதில் கலந்து கொண்ட பெண் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் உடைத்திருக்காங்க. கோபிநாத் தான் அப்படி சொல்ல சொன்னார் அப்படின்ட்டு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதிர்ச்சியை கிளப்பி இருக்கின்றது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், டிஆர்பி ரேட்டிங்குக்காக இவ்வளவு கேவலமாக பண்ணுவீங்களா அப்படின்ட்டு விஜய் டிவி நீயா நானா ஷோவையும் விஜய் டிவியையும் நடிகை அம்மு கிழித்து தொங்க விட்டு இருக்காங்க. அப்படி இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, யார் மீது தப்பு இருக்கு அப்படின்னுட்டு இந்த விவகாரம் தொடர்பான ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பெண் ஒருவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னுடைய மகன் விபத்தில் காலமானதற்கு ஒரு நாய் காரணம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதாவது வேற ஒரு பெண் பேசியிருந்தாங்க. அந்த பெண் பேசியதற்கு இந்த பெண் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தானும் ஒரு விபத்தில் சிக்கியதாக கூறி அதற்கு காரணம் ஒரு குழந்தை அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால தான் பெரும் பரபரப்பே ஏற்பட்டது. இதனால தான் அந்த பெண்ணை பலருமே மனநல பாதிப்பு இருக்குது, அந்த பெண்ணுக்கு மனிதாபிமானமே கொஞ்சம் கூட இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சித்து இருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு அன்னைக்கு அங்கே என்ன நடந்தது அப்படின்னுட்டு உருக்கமாக பல விஷயங்களை சொல்லியிருப்பதோட கோபிநாத் மீதும் பழி சுமத்தி இருக்காங்க. நிகழ்ச்சியில் அதாவது அவங்க கண்ணீரோட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிகழ்ச்சியில் ஒரு தந்தை தனது ஆறு வயது மகனை பள்ளியில் விடுவதற்காக கூட்டி வரும்போது குறுக்கே வந்த நாய் மீது மோதாமல் இருக்க ஆட்டோவை திருப்பிய போது எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு தன்னுடைய கண் முன்பே மகன் காலமானா அப்படின்னுட்டு கண்ணீரோட பேசியது ஒட்டுமொத்த பார்வையாளர்களையுமே உலுக்கி இருந்தது. அந்த தந்தையினுடைய துயரம் அனைவரின் மனதையும் கனக்க செய்தது. ஆனால் இந்த வேதனையான தருணத்தில் பார்த்தீங்கன்னா, நாய்களுக்கு ஆதரவாக பேசிய அணியிலிருந்த சுசி வெங்கட் அப்படின்றவங்க தானும் ஒரு விபத்தில் சிக்கியதாக கூறி அதை ஒரு குழந்தையோட ஒப்பிட்டு பேசியது பார்வையாளர்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் பெருமளவு சூடுபிடித்தது.
சமூக வலைதளங்களில் தான் கடுமையாக troll செய்யப்படுவதால் சசி வெங்கட் பார்த்தீங்கன்னா பரபரப்பான பல விஷயங்களை தற்போது வெளியிட்டு இருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் யார் என்று இப்போது சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்திருக்கும். எனக்கு மென்டல், அதாவது என்னை மென்டல்னு சொல்கிறாங்க, எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, நான் ஒரு அம்மாவா அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்கிறாங்க. உள்ளே என்ன நடந்தது அப்படின்னுட்டு உங்கள் யாருக்குமே சுத்தமாக தெரியாது. உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் குழந்தையும் நாயும் ஒன்னா என்று நான் கேட்டது மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. விபத்தில் மகனை இழந்த அந்த தந்தை பேசிய வலியை நான் உணர்ந்தேன். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு. நான் பைக்கை ஓட்டி வரும்போது ஒரு குழந்தை குறுக்கே ஓடி வந்து என்னுடைய கைப்பகுதியில் முட்டிடுச்சு. அப்போது நிலை தடுமாறி நானும் என் பின்னால் இருந்த என்னுடைய மகளும் கீழே விழுந்துட்டோம். அந்த நேரத்தில் யார் என்று தெரியாத அந்த குழந்தையை காப்பாற்றுவதா அல்லது என்னுடைய சொந்த குழந்தையை பாதுகாப்பதா அப்படின்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. அந்த பரிதவிப்பை நான் உணர்ந்தேன். அந்த வலியை பற்றி தான் நான் பேச வந்தேன். ஆனால் நான் பேசிக்கொண்டிருக்கும் போதே உன்னுடைய பேச்சை நிறுத்துங்கள் அப்படின்னுட்டு கோபிநாத் கத்திட்டார். அதனால் நான் பேசாமல் அமைதியாகிட்டேன். இடைவேளையின் போது கோபிநாத் என்னிடம் வந்து, உங்களை நிறுத்தாமல் இருந்திருந்தா இது ஒளிபரப்பாகும்போது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும், இது பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் உங்களை நிறுத்தினேன் அப்படின்ட்டு சொன்னார். அந்த காட்சி ஒளிபரப்பாகாது அப்படின்ட்டு தான் நினைத்தோம். ஆனால் அதைத்தான் புரோமோவாக வெளியிட்டு இருக்காங்க. மற்றொரு புரோமோவில் நாய்கள் போல ஊளையிட்டு சத்தம் போடுவதாக காட்டப்படுது. அதுவும் சர்ச்சையாகி இருக்கு. அது பற்றி இந்த சுசி வெங்கட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாய்கள் சாதாரண மனிதர்களைப் போல இல்லாமல் அதன் குரலை வைத்தே அடையாளம் காணப்படும். அதை உணர்த்துவதற்காக கோபிநாத் தான் நாய் மாதிரி ஊளையிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால தான் நாங்கள் கத்தணும். ஆனால் நாங்கள் சத்தம் போடும்போது எதிர் அணியினர் சிரித்து கொண்டிருந்தாங்க. அதை கோபிநாத் தடுக்கவோ தவறு அப்படின்னுட்டு சொல்லவோ இல்லை. இந்த விவகாரம், இந்த ஷோ முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடத்தப்படுது, ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் குழந்தையை இழந்த அந்த தந்தை என்னை பார்த்து, நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்க, ஆனால் உங்களை பேச விடாமல் தடுத்துட்டாங்க, உங்களிடம் ஏதோ ஒரு வலி இருந்தது என்று கேட்டார். அவர் என்னை புரிந்து கொண்டார். அது போதும் எனக்கு, வேறு யாரும் என்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் எனக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி உருக்கமாக பேசியிருந்தாங்க.
சசி வெங்கட்டினுடைய இந்த பேச்சு நீயா நானா நிகழ்ச்சியில் நடந்த அனைத்து உண்மைகளையும் அதன் பின்னால் இருந்த உணர்வுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. இது சமூக வலைதளங்களில் நடக்கும் அவசரமான கருத்து பரிமாற்றம் ஒருவருடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்குது அப்படின்ற முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்குது அப்படின்ட்டு தான் சொல்லியே ஆகணும். சரி, இந்த விவகாரம் பற்றி நடிகை அம்மு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெருமளவு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கின்றது. இந்த நீயா நானா நிகழ்ச்சியில தெருநாய்களை ஆதரிப்பவர்கள், தெருநாய்கள் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்பவர்கள் கலந்து கொண்டு தான் இந்த விவாதத்தையே தொடங்கி இருந்தாங்க. இந்த விவாதம் பெருமளவில் சர்ச்சையாகி இருக்கின்றது. நீயா நானா நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பிறகு நிறைய பேர் மோசமான வார்த்தைகளால் திட்டிட்டு வராங்க. அதற்கெல்லாம் பயந்து கொண்டு நான் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்லலை. அந்த நிகழ்ச்சியில உண்மையில என்ன நடந்தது என்பதை எல்லோருமே தெரிந்து கொள்ளணும். அதற்காகத்தான் நான் இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி அம்மு சொல்லிய விஷயங்கள் எல்லாமே திகிலடைய வைத்திருக்கின்றது. நீயா நானா நிகழ்ச்சியை எட்டு மணி நேரம் ஷூட் செய்து வெறும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தான் ஒளிபரப்பினாங்க. இதில் தெருநாய்களை வேண்டாம் என்பவர்களுக்கு தான் பேசுவதற்கு அதிக நேரம் கொடுக்கப்பட்டது. அவர்களுடைய பிரச்சனையை மட்டும் தேடி பிடித்து கேட்ட கோபி அவர்கள், நாங்கள் எங்கள் தரப்பு நியாயத்தை சொல்ல வரும்போது எல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கான வாய்ப்பு வரும், அப்போது மட்டும் பேசுங்க என எங்களை பேச விடாமல் தடுத்தார். எங்கள் பக்கத்தில் இந்த பிரச்சனையை என்னவென்றே தெரியாத அப்பாவி மக்களை அழைத்து வந்தோம். எதிர்தரப்பில் இது குறித்து விபரம் அறிந்து நன்றாக தெரிந்தவர்களை அழைத்து வந்திருந்தாங்க. டிஆர்பி ரேட்டிங்காக இவ்வளவு கேவலமாக செய்யணுமா? இதுவரைக்கும் நான் எந்த ஒரு சேனலையும் எந்த ஒரு நிகழ்ச்சியையும் இப்படி பேசியது இல்லை. ஆனால் நீங்கள் நாங்கள் பேசியதை மாற்றி எடிட் செய்து போட்டிருக்கீங்க. எங்களுக்கு வாயில்லா ஜீவன்களும் வேண்டும், அதே சமயம் அவர்களிடம் கடி வாங்காமல் எப்படி இருக்கணும் அப்படின்ற பற்றிய தெளிவும் வேண்டும். இதற்கு என்ன தீர்வு என்பதற்காகத்தான் அந்த நிகழ்ச்சிக்கு போனோம். மற்றபடி உங்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கணும், உங்களை காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நாங்கள் போகவே இல்லை. இதை கொஞ்சமாவது யோசிக்கிறார்களா? இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரியும் மக்களுடைய உணர்வை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக விஜய் டிவியும் கோபிநாத்தும் சீண்டி பார்க்குறாங்க அப்படின்னுட்டு நடிகை அம்மு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. விஜய் டிவியும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளும் தற்போது பொதுமக்களிடையே பெரும் அதிர்வலைகளை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்தில் அந்த தொலைக்காட்சியின் சில நிகழ்ச்சிகள் மூலம் சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்களை எழுந்துட்டு வருது. மிக முக்கியமாக அதில் இருக்கிறவங்களுக்குள்ளாரையே பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்தது தான். குறிப்பாக நீயா நானா நிகழ்ச்சி கடந்த இரண்டு தசாப்தங்களாக பல சமூக விவாதங்களை தொலைக்காட்சிகளை கொண்டு வந்து மக்களிடையே சிந்தனைக்கு ஊக்கமளித்தது. ஆனால் இப்போது அந்த நிகழ்ச்சியின் தரம் குறைந்து தேவையற்ற சண்டை, உணர்ச்சி, பிக்கப் காட்சிகள், செயற்கை டிராமாக்கள் அதிகரித்து விட்டது அப்படின்னுட்டு பலரும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இது உண்மையான விவாத மேடையே இல்லை, டிஆர்பிக்காக மட்டுமே தேவைக்கு ஏற்ப சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னுட்டு விவரம் அறிந்தவர்கள் தற்போது பெரிய ஷாக் தகவலை வெளியிட்டிருக்காங்க. மேலும் பாடல் மற்றும் டான்ஸ் ரியாலிட்டி ஷோக்களும் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருது. போட்டியாளர்களிடம் சொல்லப்படும் கருத்துகள், குழந்தைகளின் உணர்ச்சிகளை சுரண்டுவது போன்ற காட்சிகள் குடும்ப பார்வையாளர்களை விரக்தி அடைய செய்கின்றது. என்டர்டெயின்மெண்ட் என்ற பெயரில் சண்டை, கண்ணீர், சண்டை பேச்சு என்பதே தற்போது முக்கியமான எலிமெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னுட்டு நடிகை ஒருத்தவங்களே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தற்போது தெரிவித்திருக்காங்க. மேலும் தொகுப்பாளினி மற்றும் நடிகையான அம்மு, படவா கோபி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று மன உளைச்சலுக்கு ஆளானதாக சமூக வலைதளங்களில் தற்போது செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த நீயா நானா நிகழ்ச்சி ஒட்டு மொத்தமாக திட்டமிட்டு நடத்தப்பட்டது. ஸ்கிரிப்ட் மக்களுடைய உணர்ச்சியை தூண்டுற வகையில் பேசுறது. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திற்கு மேலாக ஷூட் செய்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் மட்டுமே ஒளிபரப்பி மக்களை தூண்டக்கூடிய வகையில் முக்கியமான விஷயங்களை மட்டுமே அதில் வெளியிட்டு விஜய் டிவி என்ன சொல்லுதோ, அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் கோபிநாத் என்ன சொல்கிறாரோ அதற்கு ஏற்றாற் போல வடிவமைக்கப்பட்டு அங்கே வருபவர்களை முட்டாளாக்கி மிக பெரும் அளவிலான மக்கள் பார்வையை தூண்டக்கூடிய மோசமான கேவலமான வேலையை அந்த விஜய் டிவியும் கோபிநாத்தும் செய்கிறாங்க அப்படின்னுட்டு அதில் கலந்து கொண்ட நடிகையும் அதில் கலந்து கொண்ட அந்த பெண்மணியும் தற்போது சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. யார் மீது தவறு, யார் மீது சரி அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.